நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் அதெல்லாம் எப்படி சமாளிச்சு போறதுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒன் பை ஒன்னா இப்போ ரொம்பவே கிளியரா கத்துக்கிட்டு வந்துன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் ஒரு பத்திரத்தை பார்க்கறாரு. அதை பார்த்தோன்னா பெருமூச்சு விடுறாரு. ஒரு பக்கம் வாழ்க்கையிலே ஏதோ சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரிக்கு அவங்க கைக்கு போயே இருக்கிறது அந்த வீடு மட்டும்தாங்க. மற்ற மாதிரி கம்பெனி எல்லாமே நம்ம வெண்பா பேர்ல இருக்கு. அதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு நம்ம விஜய். எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக விஜய்க்கு அதில் வந்து அவரே எழுதி வச்சிருக்காரு. அதை பார்த்த பின்னாடி தான் தெரிய வருது, கரெக்டாக வெண்பா பிறந்து ஒரு ஒன் இயர்க்கு அதுக்கப்புறம் இந்த கம்பெனி பேரை எல்லாமே மக பேருக்கே மாற்றி வச்சிடலாம். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம விஜயோட முதல் மனைவி அவங்க தவறிட்டாங்க. அதனால வேற வழி தெரியாம நம்ம விஜய் குழப்பத்துல குழம்பி போய் இருந்தாரு. ஆனா யாரை நம்புறது, என்ன பண்றது, தான் பொண்ணை எல்லாரும் தனி காட்டுல விட்டுருவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு காசு பணம் இதெல்லாம் இருந்தா அவங்க கண்டிப்பா வாழ்க்கை பூரா நீடிச்சிருப்பா. அதனால நம்மளால முடிஞ்ச அனைத்து எஃபெக்ட்டும் நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க. முடிவு எடுத்ததோட மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான காசு எல்லாமே ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம ராஜேஸ்வரி பேர்ல மாறிக்கிறது அந்த வீடு மட்டும்தான். ஆனா இது தெரியாம ராஜேஸ்வரி ஆடாமல் ஆடுகிறேன் ஓடாமல் ஓடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடின்னு இருக்காங்க. இது எல்லாமே எத்தனை நாளைக்கு எல்லாமே கண் முழிச்சு கண் திறந்தா நம்மளை விட்டு பறந்து போயிருங்க. இந்த பூமியில இருக்கிற தான் எல்லாமே நமக்கு சொந்தம். நாம இந்த பூமியை விட்டு போனா இந்த பூமிக்கே நாம சொந்தம் இல்லை. அப்படி ஒரு நிலைமையில தான் இப்போதைக்கு எல்லாமே டிராவல் ஆகிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் நம்ம ராஜேஸ்வரியோட அகங்காரம், ஆணவம், திமிரு எல்லாத்தையும் ஒட்டா நறுக்க போறாரு. ராஜேஸ்வரிக்கு ஃபோனும் பண்ணிடுறாங்க. ராஜேஸ்வரி அக்கா நல்லா இருக்கீங்களா? என்னடா தம்பி திடீர்னு அக்கா மேல பாசம், என்கிட்டக்கே வந்துடுறியா? மல்லியை விட்டுட்டு வந்துடுறா. இந்த அக்கா உன்னை சந்தோஷமா நான் பாத்துக்கிறேன், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையை நான் அமைச்சு தரேன், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ மல்லியை மட்டும் விட்டு வந்தா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிக்கா சரிக்கா, மல்லியை கூட்டிகிட்டே வரேங்க, கூட்டிட்டு வந்து உங்களை எப்படி விரட்டணுமோ அந்த மாதிரி விரட்டுறங்க. என்னடா பேசுன்னு இருக்கேன், என்ன பேச்சு பேசுற? அக்கா ஏதோ உன்னை மன்னிச்சு விடலாம்னு நினைச்சேன், ஆனா நீ பேசுற பேச்செல்லாம் அதை பார்த்தா அக்கா மன்னிச்சு விடுற மாதிரியே நீ பேச மாட்டேன்றே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்கா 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 மன்னிச்சிருக்கா மன்னிச்சிருக்கா தெரியாம பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்றாரு. ஆஹ் இது வரைக்கும் நீ சாதாரணமாக தான் நீ பார்த்துருக்கக்கா. அது மட்டும் இல்லாமல் நீ போயிட்டு பத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா படித்து பார்த்தியாக்கா, நீ எல்லாம் எழுதிக்கிறதெல்லாம் ஓகே, நீ போயிட்டு கொஞ்சம் கம்பெனி பத்திரம் அது மட்டும் இல்லாமல் வீட்டு பத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருக்கா, எது உன் பேரில் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் எதாவது செக் பண்ணியா இல்லையா, ஈஸி போய் எடுத்து பாரு நெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ராஜேஸ்வரி பேரில் இந்த வீடு மட்டும்தான் இருக்குது, மற்றபடி எதுவுமே இல்லை, எல்லாமே வெண்பா பேரில் தான் இருக்குது. அதை பார்த்தது ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா பேர்ல இருந்துன்னு விஜய் கிட்ட கையெழுத்தாங்கன்னா எப்படி செல்லாம் செல்லுபடியாகும், இதை கூட யோசிக்காம முட்டா குரங்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல எல்லாரும் கேட்க மாட்டாங்களா, இல்லை நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே இருக்கிற சாருங்கெல்லாம் உங்களை கேட்க மாட்டாங்களா? இதுக்காக தாங்க அவங்களுக்கு தெளிவுபடுத்தி விடலாம்னு சொல்லிட்டு அந்த உண்மையை சொல்றதுக்கு உங்களுக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே ஆவேசம் ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம், ஆத்திரம் ஒரு பக்கம். இதுக்கு தாண்டா சொல்றதே, இப்பவே பெரியவங்க சும்மா சொல்லி வச்சிருக்காங்க, அடக்கம் அமரர் உயிக்கும், அடங்காமை ஆறிருள் உயிர்த்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லிட்டு போலீங்க. எப்பவுமே எவ்வளோக்கு எவ்வளோ பண்பாக நடந்துக்கிறோம்லோ அது வந்து நம்மளை எங்கேயோ கூட்டின்னு போகும். அப்படியே கொஞ்சம் வந்ததும் அப்படியே சும்மா டிங்கு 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 டிங்குன்னு ஆடினோம்னா ஒரே செகண்ட்ல நம்மள வாழ்க்கையை முடிச்சு விட்டு போயிடும். நம்ம ராஜேஸ்வரியோட நிலமும் இப்போ அப்படிதான் இருக்கு. இதுக்கு மேல ராஜேஸ்வரி கெஞ்சி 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 கெஞ்சின்னு கெஞ்ச போறாங்க. அந்த வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி இருக்கு. ஒரு கோடி போயின் போது எப்படி இருந்தாலும் உனக்கு கொடுத்துதான் ஆகணும். இப்போ எனக்கு வந்து நூறு கோடி என்கிட்டயே தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு நம்ம விஜய். இந்த விஷயத்த மல்லிகிட்ட சொன்னதான் மல்லி இருந்து நான் ஃபர்ஸ்ட் நடுங்க போகலாம், உங்க அக்கா உங்களை எப்படி கழுத்தை பிடிச்சி தள்ளினாங்களோ அது மாதிரி தள்ளலாம். மல்லி இப்போதானே தெளிவாக சொன்னேன் வீடு அக்கா பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், இனிமேல் கம்பெனிக்கு வர முடியல, அந்த மேனேஜரும் கூட சேர்ந்து சேஞ்ச் அப் அப்படின்னு சொல்லிட்டு தட்டினோமா அவனை ஃபர்ஸ்ட் அடிக்கணும், அவனை அடிச்சு ஓட ஓடணும். அந்த பக்கம் கூடவே இருந்து இத்தனை நாள் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ காசு வாங்கி நம்ம காசாவே தின்னுட்டு நமக்கே ரெண்டாகம் பண்றானா, அவனை மாதிரி எச்ச பசங்களெல்லாம் அடிச்சு ஓட ஓடணும், நடுங்க போலாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துன்னு போறாங்க விஜயை. நம்ம மல்லி இப்போ கம்பெனிக்கு போயிட்டு ஆரம்பிக்க போறாங்க. அப்படியே சும்மா பிடிச்சி இழுக்க போறாங்க. அப்படியே துடி துடிக்க போறாரு அந்த மேனேஜர். ஐயோ இவனை நம்பி இங்க போனதும் சரி, அவனை நம்பி அங்க போனதும் சரி, என் வாழ்க்கையே இப்படி ஆகி போச்சு, இப்போ நான் என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியல, குருநாதா என்னை காப்பாற்ற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. நம்ம கிட்ட ஒரு பக்கம் கோழிகள் எல்லாமே அவைலபிள்ங்க, எல்லாமே ஒரு பக்கம் பட்டா அப்படியே சும்மா ஏறி அடிச்சா தாறு மாறுதான், அப்படியே சும்மா தரமான பட்டாக எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு. ஆனால் எதுவுமே சேல்ஸுக்கு இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு ஆசை எல்லாமே வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக நான் வளர்த்துன்னு இருக்கேன். அடுத்த செட்டு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இருங்க நான் காட்டுறேன். அது கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இன்னும் ஒரு இருபது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் அது எதுவுமே சேல்ஸ் not available. எல்லாமே நம்ம வளர்த்து அதை வந்து நாம் ஒரு நம்ம வீட்டில் ஒருத்தர் மாதிரி சந்தோஷமாக வாழணும், அது நல்லா இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நோவு வந்து நிறைய கோழிகள்லாம் லாஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் எப்படி மிஸ்டேக் பண்ணால் எல்லாத்தையும் இந்த டைம் கற்றுன்னு இருக்கேன். அதை வச்சு இனிமேல் எதுவும் லாஸ் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதையும் கரெக்ட் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நாம் பண்ணணும். வழியில் போகிறவங்களாம் யார் அவன் ஃபோனை பார்த்து ஏதோ பேசினு இருக்கானேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குறு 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 குருன்னு பார்த்துன்னு போகிறாங்க. யார் பார்த்தா என்ன, யார் பார்க்கல என்ன, நாம நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை செஞ்சால் யார் பார்த்தாலும் நம்மளுக்கு கவலை வராது. அதுதான் வாழ்க்கையோட நியதி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ எப்படி நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. அதை ரெக்கையை வீசுற போதே என் மனசை நான் பறி கொடுத்துட்டேங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரெக்க வீச்சென்ன அடி வீச்சென்ன அடடடடா. Thanks for வாட்சிங். Tata, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.